பாடசாலைகளுக்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கான புதிய சுற்றறிக்கை. நாட்டிலுள்ள பாடசாலைகளுக்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கான புதிய சுற்றறிக்கையை வெளியிடுவதற்கு முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பாடசாலைகளில் 5 மற்றும் 6ஆம் தரங்கள் தவிர்ந்த தரம் 2 தொடக்கம் 11 வரை மாணவர்களை உள்வாங்குவதற்கு ஏற்ற வகையில் இதுவரை வெளியிடப்பட்டுள்ள ஆலோசனை சுற்றறிக்கைகளை ரத்து செய்து அதற்கு பதிலாக புதிய சுற்றறிக்கையை வெளியிடுவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் 7ஆம் திகதி வரை அவ்வப்போதும் மிதமான மழை கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை வானிலை தொடர்பாக அவர் இன்று வெளியிட்ட அறிவிப்பில் கூறியுள்ளார். டிஜிட்டல் சேவைகளுக்கான வட் வரி ஒத்திவைப்பு. இலங்கையில் மின்னணு தளங்கள் மூலம் வெளிநாட்டு நபர்கள் வழங்கும் சேவைகளுக்கான பெறுமதி சேர் வரியை நடைமுறைப்படுத்துவதற்கான திகதியை அரசாங்கம் திருத்தியுள்ளது. முன்னர் 2025 அக்டோபரில் திட்டமிடப்பட்டிருந்த குறித்த வரிக்கான நடைமுறை திகதி தற்போது ஏப்ரல் 2026ற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்தோ பசிபிக் கூட்டணிக்கு சீனாவிடமிருந்து ஒரு எச்சரிக்கை. வளர்ந்து வரும் இராணுவ வலிமையை அடிக்கோடிட்டு காட்டவும் இந்தோ பசிபிக் பகுதியில் அமெரிக்கா தலைமையிலான பாதுகாப்பு ஒழுங்கை சவால் செய்யவும் வடிவமைக்கப்பட்ட இராணுவ சக்தியை பிரமாண்டமாக வெளிப்படுத்தும் வகையில் தியனன்மென் சதுக்கத்தின் வழியாக ஏவுகணைகளை சீனா நேற்று உலகிற்கு கவனமாக மேடையேற்றப்பட்ட செய்தியை வழங்கியுள்ளது. பல்லாயிரக்கணக்கான சீன துருப்புக்கள், மேம்பட்ட ஏவுகணை அமைப்புகள் மற்றும் சோதனை ஆயுத அமைப்புகள் மதிப்பாய்வில் நிறைவேற்றப்பட்டதை பொதுவில் முதல் முறையாக தோளோடு தோள் நின்று ஜனாதிபதி ஜி ஜின்பிங், ஜனாதிபதி ரஷ்யாவின் விளாடிமிர் புதின் மற்றும் வடகொரியாவின் ஜனாதிபதி கிம் ஜாங் உன் ஆகியோர் பார்வையிட்டுள்ளனர். டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்ட மாற்றம். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 298ஆகவும் விற்பனை பெறுமதி 305ஆகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 399ஆகவும் விற்பனை பெறுமதி 411ஆகவும் பதிவாகியுள்ளது. சிஐடிக்கு அழைக்கப்பட்ட சஜித். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை குற்றப்புலனாய்வுத்துறை அழைத்ததாக வரும் செய்திகள் உண்மையல்ல என்று இலங்கை ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஹர்ஷன ராஜகருண கூறியுள்ளார். ஜீவன் தொண்டமான் நீதிமன்றில் முன்னிலை. முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் இன்று நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். கெலனிவெலி பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு உட்பட்ட பீட்ரூட் தோட்ட தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக கூறப்படும் வழக்கு தொடர்பாகவே இவர்கள் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார கச்சத்தீவுக்கு செல்வதற்கு தாமே காரணம் என்கிறார் நாமல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மற்றும் கிழக்குக்கு அச்சமில்லாமல் செல்வதற்கும் கச்சத்தீவுக்கு செல்வதற்குமான பாதுகாப்பான சூழலை போரை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினரே ஏற்படுத்திக் கொடுத்தார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது என நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். மகாநாயக்க தேரரை நேற்று சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களிடம் நாமல் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் கூறுகையில், தொழிற்சங்கத்தினர் தோளில் ஏறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தொழிற்சங்கத்தினரின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தற்போது செவி சாய்ப்பதில்லை. மாறாக தொழிற்சங்கத்தினரை அடக்கும் வகையில் செயற்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளார்.